இதை நீங்கள் 2 in 1, அதாவது நீங்கள் பவுடர் பேஸ்டு மெட்டீரியலுக்காகவும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் பாருங்க, நீங்கள் அப்படியே வந்து இதை அப்படியே இதில் நீங்கள் பிளேஸ்மெண்ட் பண்ணும்போது அப்படியே நீங்கள் as usual mixie. Hi friends, வணக்கம் நண்பர்களே. அதாவது பாருங்க, நிமா கம்பெனியோடைய ஒரு மிக்சி, ஒரு mini mixie. அதாவது நண்பர்களே பாருங்க, இதனுடைய வாட்டேஜ் பாருங்க, 300 watts. So 300 watts அப்படிங்கிறனால நண்பர்களே பாருங்க, இதை நீங்கள் 2 in 1, அதாவது நீங்கள் பவுடர் பேஸ்டு மெட்டீரியலுக்காகவும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் பாருங்க, நீங்கள் அப்படியே வந்து இதை அப்படியே இதில் நீங்கள் பிளேஸ்மெண்ட் பண்ணும்போது அப்படியே நீங்கள் அஸ் யூஷுவல் மிக்சி, உங்களுடைய மிக்சியில் நீங்கள் என்னெல்லாம் யூஸ் பண்ணீங்களோ அந்த மாதிரி இந்த செட்டப்பை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நிமா கம்பெனி உங்களுக்கு 300 watts 2 in 1. கீழே பாருங்கள், உங்களுக்கு பொடி அரைக்கிறது. மேலே பாருங்கள், நீங்கள் ஜூஸரு, வழக்கம் போல் மிக்சியில் என்னெல்லாம் பண்ணுவீங்க, தேங்காய் அரைப்பீங்க, நீங்கள் தக்காளி அரைப்பீங்க. ஸோ இந்த மாதிரி பர்பஸ் எல்லாத்துக்குமே அதை யூஸ் பண்ணிக்கலாம். நண்பர்களே பாருங்கள், நிமா கம்பெனி ரொம்ப குவாலிட்டியானது, made in Japan. So that பாருங்கள், இந்த மெட்டீரியல் எல்லாமே நல்ல குவாலிட்டியாக இருக்குது. கம்பெனி என்ன சொல்கிறாங்களோ அதை 100% நம்ம அடாப்ட் பண்ணோம்னா ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப கரெக்டாக இருக்கும். ஸோ நண்பர்களே பாருங்கள், இது ஒரு காம்பேக்டாக ரொம்ப போர்ட்டபுளாக அப்படி நீங்கள் எங்கே வேணாலும் நீங்கள் கேரி பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்குது நண்பர்களே. இங்கே பாருங்கள், உங்களுக்கு வந்து இது ரெண்டு போர்ஷன் அப்படியே நீங்கள் இது பண்ணிக்கலாம், வடிவமைச்சிக்கலாம், எடுத்துக்கலாம். உங்களுடைய பேக்கில், உங்களுடைய சுட்கேஸில் நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது அமைப்பாக இருக்குது நண்பர்களே. நீங்கள் போர்ட்டபுளாக நீங்கள் எங்கே கேரி பண்ணிக்கலாம். ஸோ நண்பர்களே பாருங்கள், இந்த யூடியூப் கஸ்டமருக்காக நம்ம அருமையான ப்ரைஸ் கொடுத்துருக்கோம். அருமையான ப்ரைஸ்னா சூப்பர் ப்ரைஸ் கொடுத்துருக்கோம் நண்பர்களே. பாருங்க நண்பர்களே, இது பாருங்க, இதுவும் ஒரு உங்களுக்கு 4 பிளேட்ஸ், இதுவும் பாருங்க ஒரு 4 பிளேட்ஸ். ஸோ பாருங்க நண்பர்களே, தனித்தனியாக யூஸ் பண்ணிக்கலாம், கம்பைன் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அருமையான ரேட்னா அருமையான ரேட் நம்ம யூடியூப் கஸ்டமருக்காக ஜஸ்ட் 580 ருபீஸ். ஸோ நீங்கள் எந்த பிளாட்ஃபார்ம்ல நீங்கள் கம்பேர் பண்ணிக்கிங்க, எந்த பிளாட்ஃபார்ம்ல நீங்கள் கம்பேர் பண்ணிக்கிங்க, நம்மளுடைய ப்ரைஸ் வந்து ரொம்ப குறைவான ப்ரைஸாக இருக்கும். ஸோ நண்பர்களே பாருங்க, இதுலேயே நம்ம 150 மாடல்ஸ் போட்டோம். இப்போ பாருங்க 300 வாட்டேஜ், அது 150 வாட்ஸ், இது 300 வாட்ஸ். ஸோ நிறைய பேர் கேட்டாங்க, அதுலேருந்து கொஞ்சம் ஹையர் எண்டு, அதுலேருந்து கொஞ்சம் ஹை பட்ஜெட், இப்போ அதுலேருந்து கொஞ்சம் சிம்பிளாக ரொம்ப காம்பேக்டாக ரொம்ப ஒரு பேச்சுலர்ஸாக இருக்கிறவங்க, இல்லை ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தனியாக இருக்கிறவங்க, ஒரு சின்ன ஃபேமிலி, அவங்களுக்கு இந்த செட்டப் போதும். ஸோ பாருங்க நண்பர்களே, இதை நல்லா யூஸ் பண்ணிக்கிங்க, நல்ல குவாலிட்டி மெட்டீரியல். ஸோ நண்பர்களே பாருங்கள், தினந்தோறும் நம்ம 2 வீடியோக்கள் நம்ம கஸ்டமர்களுக்காக நம்ம போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ நண்பர்களே, நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் நீங்கள் நம்ம சேனலை நீங்கள் பார்க்கும்போது உங்களை நீங்களே அப்டேட் பண்ணிக்கலாம். ஸோ முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் ஆகாதீங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து நீங்கள் லைட்டை ஒரு டச்சப் பண்ணிவிட்டு அப்படியே என்ன ரேட் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ அப்படி செய்யாதீங்க, முதல்ல கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு ஒரு பிரோஜனமான தகவல் கிடைக்கும், ஒரு லீடு கிடைக்கும், ஒரு ப்ரைஸ் கிடைக்கும், ஒரு நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். ஸோ இது நியூ அரைவல்ஸ், இது இதுக்கெல்லாம் பயன்படுத்திக்கலாம், இந்த இடத்துல இது அவைலபிலிட்டி இருக்குது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ நண்பர்களே பாருங்கள், நம்ம ஃபோன் எப்போதுமே கொஞ்சம் பிஸியாக இருக்குது. ஸோ landline சீக்கிரம் வந்துடும், இல்லைனா மாற்று வழி செய்துக்கிட்டே இருக்கிறேன். ஸோ நீங்கள் நம்ம ஃபோன் கிடைக்கல, கனெக்ட் ஆகலைன்னா வாட்ஸ்அப்பில் ஆயின்னு ஒரு மெசேஜ் போடுங்க, இல்லை உங்களுடைய தேவை என்ன அப்படிங்கிறத ஒரு வாய்ஸ் மெசேஜாக போடுங்க. விரைவில் நம்ம உங்களுக்கு லைனுக்கு வந்துருவோம். ஸோ நண்பர்களே பாருங்கள், இந்த மாதிரி நல்ல விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சர்ச் பண்ணும்போது நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய 2 வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.